வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் வரலா நம்முடைய அவிசோ மனவளர்ச்சி கொண்டிருக்க காப்பகம் அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கின்றான். நம்முடைய காப்பகம் தனித்துவமிக்க ஒரு காப்பகம். ஏன்னு சொன்னால் அவங்க உலகம் தனி உலகம். நம்முடைய மூல வளர்ச்சி இல்லாத இந்த மன வளர்ச்சி குன்றிய இந்த பிள்ளைங்க நம்ம சமுதாயத்தில் பொதுவாக ஆடு மாடுகளை போல வேடிக்கை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறார்கள். இது ஒரு இவர்கள் வந்து நம்மளை விட கொஞ்சம் சற்று சில குறைவான உறுப்புகள், சில குறைவான கொஞ்சம் மூளையில் கொஞ்சம் அந்த குறைவுகள் ஏற்பட்டு இருப்பது உண்மை. ஆனால் அவர்கள் வந்து நம்மளை போன்றவர் தான். அவங்க அவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்கள நம்ம பராமரிக்க ஒரு ஆள் வேண்டும். அவங்க தன்னு தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்ள முடியாதவர்கள், தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்ள முடியாதவர்கள். இன்றைக்கி ராஜாவுக்கு நாங்கள் டாய்லெட்டு கழுவி தான் விடுறோம். ஏன்னா கை பத்த மாட்டேங்குது, சின்ன கை, கஷ்டப்படுறாரு. இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளை இருக்கிறாங்க, நின்றுக்கிட்டே டாய்லெட்டு, நின்றுக்கிட்டே யூரின். அப்போ இவங்களை வந்து அருவருப்பு இல்லாமல் சுத்தம் பண்ணி நம்ம அதை சுத்தம் பண்ணணும். ஏன்னா அங்கே இங்கே உட்காந்தா நாத்தம் எடுக்கும், அருவருப்பாகும். ஆக அவங்கள நம்ம சுத்தம் பண்ணி கழுவி விட்டு அவங்கள பராமரித்து அவங்கள வந்து அதை கழுவி விடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த வாடை, அந்த அசிங்கம், அந்த துருவாடைகள் இதுகள்லாம் வந்து தா தாங்கத்தான் வேணும். அவைகளெல்லாம் தாங்கித்தான் நாங்கள் அந்த பிள்ளைகளை பணிவிட செய்கிறோம். ஒரு நாள் வந்து பாருங்கள், ஒரு நாள் வந்து இருந்து ஒரு நாளைக்கு இந்த பிள்ளைகளுக்கு பணிவிடை செஞ்சு பாருங்கள், அந்த கஷ்டம் தெரியும். ஆகவே எவ்வளோ பெரிய கஷ்டங்கள். இத்தனை நாற்பது பிள்ளைகளை வைத்திருக்கேன்னு சொன்னால் எல்லாருமே தன்னுடைய சுய தேவைகளை செய்து கொள்ளக்கூடியவங்க அல்ல. சுய தேவைகளை செய்து கொள்ளக்கூடியவங்களும் நிறைய குறை உள்ளவங்க தான் அவங்க வேலைகளில். ஆகவே அந்த பிள்ளைகளை வைத்து நாங்கள் பராமரித்து பக்குவப்படுத்தி பாதுகாத்து நாங்கள் அவங்களுக்கு உணவு சமைத்து அவங்களுக்கு குளிக்க வச்சு அவங்களுக்கு பராமரிப்பு செய்கிறேன்னு சொன்னால் பெரிய ஒரு ஒரு வேலையை, ஒரு பெரிய ஒரு பணியை எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறான். அதை நாங்கள் அசிங்கம் பார்க்காம அருவருப்பு பார்க்காம அல்லாவுக்காக நாங்கள் மனமொத்து அந்த பிள்ளைகளை நாங்கள் வந்து பராமரிக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் பெருமையை சொல்லவில்லை, அல்லாஹ்க்கு நாங்கள் நாங்கள் சுக்குரி செய்யணும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதுக்கு நாங்கள் அல்லா நாங்கள் அல்லாவுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். யா ரப்பு உனக்கே நன்றி ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையாளனே எங்களுக்கு இந்த மாதிரி இந்த பிள்ளைகளை வச்சு பராமரிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தா ரஹ்மானே. அல்லாஹ் கிருபை செய்ய ரஹ்மானே. இந்த பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ நீ அவங்களுக்கு உதவி செய்ய ரஹ்மானே. அவங்க பாவங்களை மன்னிச்ச ரஹ்மானே. ரப்பே ரஹ்மானே அல்லாஹ் அவங்களுக்கு தொழில் துறவுகள் வியாபாரம் பிசினஸ் உத்தியோகத்தில் பறக்க செய்ய ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.